இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு சரவணன் அவர்கள் தான் செல்லுகின்ற இடங்களை எல்லாம் சென்று கடந்த இருபது ஆண்டு கால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆட்சியின் பொழுது கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி இருண்டு விட்டது என்று சொல்லுகிறார். அதற்கு இந்த மாவட்டத்துடைய அமைச்சராக இருக்கிற ஏவா வேலு அவர்கள் தாளம் போடுகிறார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி உருவாக்கப்பட்டது. அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களால் திருவண்ணாமலை மாவட்டத்திலே பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு ஒன்றியத்தின் மூலமாக பால் பவுடர் தயாரிக்கின்ற தொழிற்சாலையை கொண்டு வந்தது இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியில் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. போலூரிலே இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கின்ற கலசப்பாக்கத்தை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய வட்டாட்சியர் அலுவலகம் அமைத்து தந்தது மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அதே போல நம்முடைய செங்கம் சட்டமன்ற தொகுதியிலே உள்ளடங்கி இருக்கிற வாழவச்சனூர் பகுதியில் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசின் சார்பிலே ஒரு வேளாண்மை கல்லூரியையும் தந்தது இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியில் தான் என்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம். அதே போல திருவண்ணாமலையிலே மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் ஏறக்குறைய இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே மருத்துவ கல்லூரியையும் மருத்துவ மனையையும் கொண்டு வந்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. குறிப்பாக நம்முடைய கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியிலே இந்த இருபது ஆண்டு கால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் காலத்திலே ஏறக்குறைய இருநூத்தி பதினாறு இடங்களிலே பகுதி நேர கூட்டுறவு கடைகள் திறக்கப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய நாற்பது இடங்களுக்கு மேலாக புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டது. கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியிலே உள்ளடங்கி இருக்கிற கலசப்பாக்கம் ஒன்றியம், புதுப்பாளையம் ஒன்றியம், ஜவ்வாதுமலை ஒன்றியம், போலூர் ஒன்றியத்தில் இருக்கின்ற ஏழு ஊராட்சிகள் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் அடிப்படை வசதிகளான சாலை வசதி, குடிநீர் வசதி, மின்சார வசதி, போக்குவரத்து வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி என்று கடந்த இருபது ஆண்டு கால சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆட்சியிலேதான் இரண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே ஊராட்சிகள் தோறும் அடிப்படை வசதிகளை உருவாக்கி தந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. தமிழகத்தினுடைய நெடு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இன்றைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இருந்த பொழுது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் நம்முடைய கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே தார் சாலைகள் நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக அமைக்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.